உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுதா? காலில் மத மதப்பு வருதா? காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கா? இல்லை ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கா? உங்களை ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றுறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. Spine ப்ராப்ளம்ஸ்க்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் மிகச்சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷனும் அதே தான். ஸ்பைனில் ப்ராப்ளம் வந்ததுன்னா இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவும், காலை பிடிச்சி இழுக்கும், ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும், கால் கடுக்கும், மத மதப்பு வரும், இதெல்லாமே ஓகே தான். அதுக்கு மேலே சில சமயங்களில் நம்ம சாஞ்சு நடக்க ஆரம்பிப்போம். சில நேரங்களில் பாதத்தில் மத மதப்பு வந்து நம்ம நடக்கவே முடியாத அளவுக்குலாம் மாறிடும். நம்ம செருப்பு போட்டு நடந்தால் செருப்பு காலிலேருந்து உருவி போயிடும். அந்த பாதத்தில் விரலில் கிரிப் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து வீக்னஸ் வந்துடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் அது மாதிரி தான். பேஷண்டோட பேரு சத்யநேந்திரன், வயசு 38 தான் ஆகுது. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். வயசு ரொம்ப கம்மி தான், 38 தானே ஆகுது. ஃபாரின்ல வேலை பார்த்திருக்காரு. கடந்த 2-3 வருஷமாவே சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு. இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு. காலில் மத மதப்பு அதிகமாயிருக்கு, நடக்க முடியல. ஸோ இங்கே வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காரு. நிறைய இடங்கள்ல ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவில் போய் 48 நாள் இருந்து ஆயில் ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணியிருக்காரு. பட் எதுவுமே அவருக்கு கேட்கல, எல்லாமே அவருக்கு ஃபெயிலியராக தான் இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலை பற்றி கேள்விப்பட்டு இங்கே வந்தாங்க. வந்து ஒரு 10 டேஸ் இருந்தார். அவர் நாங்கள் எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. நம்ம ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற ஃபிசியோதெரப்பி ப்ரோட்டோகால்ஸ் மட்டும் கொடுத்தோம். Electrotherapy, hands on techniques, manual therapy, myofascial release, exercise therapy, rehabilitation கொடுத்து 100% சரி பண்ணிட்டோம். வித் ப்ரூஃபோட. அவர் வந்த அன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட்டும் இருக்குது, அவர் வீட்டுக்கு போகிற அன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட்டும் இருக்குது. பயங்கர ஹாப்பி, அவர் நல்லா சரியாயிட்டாரு. அவர் ரிவ்யூ வருது பாருங்க. நான் சொல்றதை விட அவரே ஃபுல்லாகவே சொல்றாரு பாருங்க. அவர் ரிப்போர்ட்டையும் நான் ஆட் பண்றேன் நான், பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுதா? காலில் மத மதப்பு வருதா? காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கா? இல்ல ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கா? Disc bulge, disc protrusion, disc herniation, இல்ல டிஸ்க் எனக்கு எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருச்சு, இல்ல எனக்கு வந்து ஆன்லர் டியர் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, எனக்கு வந்து எலும்பு விலகி இருக்கு, ஆன்டிரோலிசிஸ், ரெட்ரோலிசிஸ், என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, உங்க ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்றேன். கண்டிப்பா ஆபரேஷன் இல்லாம சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். Thank you. இது சத்யேந்திரன் பேஷண்டோட MRI report 6/6/2023 அப்ப எடுத்தது. Lumbosacral spine with whole spine screening. அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு L1 L2 L2 L3 ரெண்டு லெவல்லையுமே வந்து ஆர்த்ரோசிஸ் இருந்திருக்கு. L3 L4 லெவலில் டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. L4 L5 லெவலில் டிஸ்க் பல்ஜ், அதோட சேர்த்து டிஸ்க் ப்ரொட்ரூஷன், அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருக்கு. காலுக்கு போற நரம்போட பாதையை சுருக்கி வச்சிருக்கு. L5 S1 லெவலில் டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு, ஆர்த்ரோசிஸ் இருந்திருக்கு. கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் ஃபுல்லா ஸ்பைனை ஸ்கேன் பண்ணதுல C5 C6ல C6 C7ல மட்டும் கொஞ்சம் மைல்டா வந்து டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த L4 L5 தான் அவருக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ரொம்ப அதிகமான ஒரு நரம்பு அழுத்தத்தை கொடுத்திருக்கு. அதனால தான் அவருக்கு சுத்தமாக கால் பாதம் மத மதப்பு, காலை தரையில வச்சே தெரியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்திருந்திருக்கு. இது அவரோட MRI film L4 L5 லெவலில் நல்லாவே வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி இந்த ஸ்பைனல் கெனலோட டயமீட்டர் பாருங்க, இங்கெல்லாம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கு, இந்த ஸ்பைனல் கெனல் எவ்வளோ பெருசாக இருக்கு, அப்படியே போக போக சுருங்குது பாருங்க. இந்த இடத்துல ரொம்பவே சுருங்கிருச்சு, சுத்தமாகவே சுருங்கி காலுக்கு போகிற நரம்போட பகுதியை வந்து அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அவருக்கு இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுனது, ரெண்டு காலும் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி மத மதப்பு அதிகமானது. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால தான் அவர் கிட்டத்தட்ட கேரளாவில் 48 நாள் தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவருக்கு சரியாகிறதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இந்த அளவுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருந்ததான் காரணம். இது அவரோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் வந்தப்ப எடுத்தது 19 டிசம்பர் 2024. பேஷண்ட் பேரு சக்தியேந்திரன். எல்லாமே கிட்டத்தட்ட 30, 32, 44, 47, 46 இவ்வளோ ஜாஸ்தி, 48 இவ்வளோ ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ரைட் சைடு 41, லெஃப்ட் சைடு 46, 15க்கு கீழே தான் இருக்கணும். இந்த அளவு வந்து மொத்தமாகவே வந்து பாதிக்கப்பட்டு அவர் கால் தரையில் வச்சா தடுமாற்றம் அடைகிற அளவுக்கு வந்து அவருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கு. இது வந்தப்ப எடுத்தது. திருப்பி அவர் வீட்டுக்கு போறப்ப பார்த்தோம்னா டிஸ்சார்ஜ் ஆகிறப்போ கம்ப்ளீட்டாகவே சரியாயிடுச்சு. 30 டிசம்பர் 2024 அப்போ எல்லாமே 15க்கு கீழே வந்துருச்சு. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் 16, 22 இந்த மாதிரி காமிக்குது. இது எல்லாமே வந்து ஓவரால் வந்து ரைட் சைடு 14, லெஃப்ட் சைடு 13 ஆயிடுச்சு. டோட்டலாகவே வந்து அவர் கால் பாதம் மத மதப்பு, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது எல்லாமே சரியாயிடுச்சு. வந்தப்ப 41, 46 இருந்தது, இப்போ வந்து 14, 13 அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக அவருக்கு சரியாயிடுச்சு. 100% அவர் சரியாயிட்டாருன்றதுக்கு ப்ரூஃப் இதுதான்.
என் பேர் சத்யேந்திரன், வயசு 38. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் தாலுக்கா இடையூர்லேருந்து வர்றேன். சிங்கப்பூரில் ஒரு 3-4 வருஷம் வேலை பார்த்தேன். அதில் கொஞ்சம் பெயினாக இருந்தது. அதோட ஊரில் வந்து டிராக்டர் ஓட்டுனதில் கொஞ்சம் நறுக்குன்னு பைக்கு பெயின் நறுக்குன்னு இதாகிடுச்சு. அதோட 2-3 ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன். பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு கேரளா பார்த்து ஒரு 48 நாள் இது எண்ணெய் தேய்ச்சி இது இருந்து இதுன்னா அதில் ஓரளவு கொஞ்சம் குணமான மாதிரி தெரிஞ்சது. மறுபடியும் கொஞ்சம் வீட்டில் இருந்து வேலை பார்த்தோன்னா மறுபடியும் ஃபுல்லாக பெயின் வந்துருச்சு. இடுப்பு ஃபுல்லாக ஒரு காலை வந்து பேலன்ஸ் நேரம் நிற்க முடியாது. இடுப்பு பெயின் வரும், நல்லா சுருக்கு சுருக்கு நல்லா வலிக்க இருக்கும். கால் ஒரு காலை ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக மதப்பு அப்படியே பிடிச்சி இழுக்கும். கீழே கால் தரையில் வச்சு நடந்து போகிறதே தெரியாது. இதில் மிதிக்கிறோம் வருமா என்னன்னு தெரியாது. செருப்புலாம் மாட்டி போனோம்னா செருப்பு உருவிக்கிட்டு தன்னால் கீழே போயிடும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறையா இருந்தது.
இடுப்பு வலி இப்போ இல்லை, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுனது இப்போ இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை
பாதத்துக்கு கீழே இருந்த மத மதப்பு சுத்தமாகவே இல்லை.
சுத்தமாக இல்லை.
இப்போ வரும்பொழுது உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தாலும் எல்லாமே 46, 47 இருந்தது. இன்றைக்கி 14, 15, 16, 14 ஆயிடுச்சு.
எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க.
தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க, திருப்பி இந்த பிரச்சனை வரக்கூடாது பார்த்துக்கோ நம்ம.
சரி சார். ஓகே.
சரிங்க சார்.
அதோட நான் இதோட யூடியூப்பில் தான் சாரை இதை பார்த்தேன். பார்த்ததில் கொஞ்சம் தெளிவாக ஓரளவு நல்லா தெரிஞ்சிச்சு. அதோட இங்கே சாரை பார்க்குறது இங்கே வந்துட்டேன். இப்போ வந்ததில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கால் எதில் வைக்கிறோம்னே தெரியாது, அவ்வளோக்கு மத மத ஃபுல்லாக இருந்தது. இப்போ பெயினும் ஃபுல்லாக இல்லை. இப்போ வந்து நல்லா சரியாயிடுச்சு.